வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மாலத்தீவுக்கு மிகப்பெரிய அடி மேல அடி விழுந்துகிட்டே இருக்குங்க. அதுவும் இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்ணி பலதரப்பு திரள ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். வழக்கமாக பிரதமர் மோடி அவர்கள் அவர் பயணிக்கிற இடம் சார்ந்து இந்த ஃபோட்டோ ஷூட் நடத்துறதை நம்ம வாடிக்கையாக பார்த்துட்டு இருக்கோம். அவர் எப்பப்பெல்லாம் ஃபோட்டோ ஷூட் நடத்தி அந்த காட்சிகள் வெளியே வருதோ அப்போ இந்தியாவுக்குள்ள நிறைய விமர்சனங்கள் எழுந்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இந்த முறை இவர் ஃபோட்டோ ஷூட் நடத்தினாரு, நம்ம நாட்டுக்குள்ளே தான் நடத்தினார், ஒரு யூனியன் டெரிட்டரியில் லட்சத்தீப்பில். ஆனால் இதை சார்ந்த விமர்சனத்தை இந்த வாட்டி இந்தியாவுக்குள்ளே வச்சதை விட வெளிநாடு சார்ந்து பயங்கரமாக வைக்க ஆரம்பித்தாங்க. அதுவும் மாலத்தீவு அரசு இருக்குல்ல, அதோட முக்கியமான நபர்களே பிரதமர் மோடி அவர்களை தாக்கியும் இந்தியாவை தாக்கியும் இந்தியர்களை தாக்கியும் நிறைய விமர்சனங்களை அடுக்குனாங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா, நீங்கள் எந்த அளவுக்கு சுத்தமாக இருப்பீங்க? லட்சத்தீவுக்கு வா வான்னு எல்லாரையும் கூப்பிடுறீங்க, டூரிஸ்ட்லாம் நம்பி வராங்க அப்படின்னா அங்கே நீங்கள் ரெசார்ட்டில் இருக்கிற அந்த ரூம்ஸை க்ளீனாக வச்சுருப்பீங்களா? அந்த அளவுக்கு பேசியிருந்தாங்க. ஸோ இதனால தான் இந்தியர்களே மிகப்பெரிய கொதிப்புக்கு ஆளானாங்க. இந்த மாலத்தீவு அரசோட டெபுட்டி மினிஸ்டராக இருக்கட்டும், அதர் கேபினெட் மெம்பர்ஸாக இருக்கட்டும், கவர்மெண்ட் அஃபிஷியல்ஸாக இருக்கட்டும், இத்தனை பேரும் அடுக்கடுக்கான விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஒரு கட்டத்தில் பிரதமர் மோடி அவர்களை கோமாளின்ற மாதிரிலாம் அவங்க சொல்லியிருந்தாங்க. ஏதோ இஸ்ரேலோட கைப்பாவை தான் இவருன்ற மாதிரிலாம் வார்த்தைகளை வரம்பு மீறியே பேசியிருந்தாங்க. ஸோ lakshadweep vs maldives அப்படின்ற விவகாரம் பூதாகரமாக வெடிக்க ஆரம்பிச்சது. இதெல்லாம் சமீப காலமாக நடந்துட்டு இருக்க விஷயங்கள் தான், கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு இப்போ நினைவூட்டுறேன். இந்த பாய்காட் மால்தீவ்ஸ்ன்ற ஹேஷ்டாக் இருக்குல்ல, அது இன்னும் எக்ஸ் தளம் முழுக்கவும் ரொம்ப பெரிய அளவுக்கு பரவலாக பேசப்பட்டுட்டு தான் இருக்கு. இந்தியர்கள்லாம் மாலத்தீவுக்கு போகாதீங்க, அவங்க நம்ம நாட்டை பற்றி இவ்வளோ கேவலமாக பேசியிருக்காங்க, அப்பேற்பட்ட மாலத்தீவுக்கு நம்ம எதுக்கு போகணும்னு இந்த ஏற்கனவே டிக்கெட்ஸை புக் பண்ணியிருப்பாங்களே மாலத்தீவு போகலான்னு, அந்த டிக்கெட்ஸ் எல்லாம் தொடர்ந்து எல்லாருமே கேன்சல் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஐந்தாயிரத்து ஐநூறு பேர் வரைக்கும் கேன்சல் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளைட்டை நிறைய பேரும் புக் பண்ணியிருப்பாங்களா, அந்த டிக்கெட்ஸை ஃபுல்லாக கேன்சல் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஆயிரக்கணக்கில் தாண்டி போகுது. எல்லாத்துக்கும் காரணம் எப்படி நீங்கள் எங்கள் கண்ட்ரியை பற்றி பேசலாம் மாலத்தீவு அரசு, இதை சார்ந்ததான் எவ்வளோ கோபமோ. இந்த கூகுளில் பார்த்தீங்கன்னா கடந்த இருபது ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு இப்போ தான் lakshadweep அப்படின்ற வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுற வார்த்தையாகவும் சர்ச் என்ஜின் அதிகமாக தேடப்படுற வார்த்தையாகவும் அமைஞ்சிருக்கு. இருபது வருஷங்களே இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. இதுக்கு காரணம் பிரதமர் மோடி அவர்கள் அங்கே நடத்தியிருந்த ஃபோட்டோ ஷூட்டும் அதுக்கப்புறம் மாலத்தீவு அரசை சேர்ந்தவங்க சில பேர் முன் வச்ச அந்த வரம்பு மீறிய கருத்துக்கள் இருக்குல்ல, இதுதான் காரணம். இப்போ அந்த கிராஃபை பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹாக்கி ஸ்டிக் இருக்குல்ல, எப்படி இருக்கும் பாருங்க, இது போல தாங்க இருக்கு கிராஃபு. அதாவது இதுக்கு முன்னாடி கூகுள் சர்ச் என்ஜின்ல லட்சத்தீப்புன்ற வார்த்தை எந்த அளவுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்கு தேடுதல் சார்ந்து, அது இதுக்கு முன்னாடி இப்படி இருந்திருக்கு, அந்த ஹாக்கி ஸ்டிக்கோட முனை இருக்குல்ல அந்த மாதிரி இருந்திருக்கு. ஆனால் இப்போ ட்ரெண்டு பயங்கரமாக மாறி இவ்வளோ தூரம் மேலே போயிருக்கு. அதை தான் சொன்னேன் ஹாக்கி ஸ்டிக்கு மாதிரி இந்த வரைபடம் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த அளவுக்கு இந்தியர்களையும் தாண்டி பல பேரும் அது என்ன லட்சத்தீவு அப்படின்னு தேட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு மத்தியில் மாட்டி இருக்குல்ல, அதான் Maldives association of tourism industry, அதாவது மாலத்தீவுக்குள்ள இந்த சுற்றுலா சார்ந்து அடுத்தடுத்த லெவலுக்கு எல்லாத்தையும் கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் செயல்பட்டு இருக்கு. அதை தான் மாற்றி அப்படின்னு சொல்லுவோம். அவங்களே பண்ண தெரியுமா சொல்லியிருக்காங்க, இந்திய பிரதமருக்கு எதிராக எப்படியா பேசுவீங்க மாலத்தீவு அரசுல இருக்கவங்க? இந்தியாவை பற்றி உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்கறது மாலத்தீவு அசோசியேஷன். ஓகேவா? இதெல்லாம் கவனிச்சு பாருங்க. உங்களோட பேச்சுக்கு எங்களோட கடுமையான கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிறோம். மாலத்தீவோட மிக நெருங்கிய நட்பு நாடு தான் இந்தியா. நம்ம பிரச்சனைகளின் போது இந்தியா நமக்கு பலமுறை உதவி பண்ணியிருக்கு. ஃபர்ஸ்ட் ரெஸ்பாண்டரே இந்தியா தான். அப்பேற்பட்ட இந்தியாவை எதிர்த்து இது போலலாம் பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வந்திருக்குன்னு சொந்த நாட்டுக்குள்ளேயே, it means மாலத்தீவுக்குள்ளேயே மிகப்பெரிய எதிர்ப்பலை கிளம்பியிருக்கு. இந்த கெய்ட் இருக்குல்லங்க, அதாவது Confederation of All India Traders, நம்ம இந்தியா பேஸ் பண்ணது. இந்த அமைப்பு என்ன பண்ணிருக்கு, இந்த டொமஸ்டிக் ட்ரேடர்ஸாக இருக்கட்டும் அண்ட் எக்ஸ்போர்ட்டர்ஸாக இருக்கட்டும், இவங்களை அழைச்சிருக்காங்க. அழைச்சு அவங்ககிட்ட பேசியிருக்காங்க. இது போல நம்ம மாலத்தீவை பேஸ் பண்ணி நிறைய பிஸ்னஸ் டீலிங்ஸ்லாம் போயிட்டு இருக்குல்ல, அது எல்லாத்துக்கும் இதுக்கப்புறம் ஒரு எல்லையை ஃபிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், ஆனால் மாலத்தீவு அரசுல இருக்கவங்க அந்த பிஸ்னஸை தொடர விட மாட்டாங்க போல இருக்கு. இந்தியாவுக்கு இப்படிலாம் அவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால இப்போ நம்ம உஷாராகிறது நல்லதுன்னு இந்த கேட் நிறைய ட்ரேடர்ஸ் கிட்டையும் எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிட்டையும் சொல்லியிருக்காங்க. இந்த விவகாரத்தோட இப்போதைய விஸ்வரூபம் என்ன தெரியுமா? மேக் my trip இப்போ என்ன சொல்லியிருக்கு, lakshadweep மேல பலருக்கும் விருப்பம் ஏற்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அப்படின்றாங்க. இதுக்கு முன்னாடி இல்லாத இன்ட்ரெஸ்ட் இப்போ பெருசாக முளைச்சிருக்கான். ஆன் பிளாட்ஃபார்ம் சர்ச்சஸ், அதாவது எந்த இடத்துக்கு நம்ம போகலாம் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடுதல் மேற்கொள்வாங்களா இணையத்துல, அதுல இந்த லக்ஷதீப்ன்ற வார்த்தை தான் அதிகமாக இடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கான் இப்போ. இது வரைக்கும் மூன்றாயிரத்து நானூறு சதவீதம் வரைக்கும் ஆடியன்ஸோட இந்த இன்ட்ரெஸ்ட் அதிகரிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கு மேக் my trip. Screen ஒரு பர்சன் தெரியாருல, இவர் பேரு அலோக் பாஜ்பாய். இவர் தான் இந்த இக்ஸிகோ ஆன்லைன் டிராவல் ஏஜென்சி இருக்குல்ல, இதோட co founder and group C E O. இவர் இப்போ என்ன சொல்லியிருக்காரு, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்து தொள்ளாயிரம் சதவிகிதம் அளவுக்கு இந்த lakshadweep அப்படின்ற பெயர் சார்ந்த தேடுதல் அதிகரிச்சிருக்கு. அதுவும் கடந்த மூன்றுல இருந்து நான்கு நாட்களுக்குள்ள இப்பேற்பட்ட மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா சொல்லியிருக்காரு. ஸோ மாலத்தீவு பண்ண நினைச்ச விஷயம் ஒன்று, ஆனால் அவங்களுக்கே அது இப்போ பேக் ஃபயராக மாறி இருக்குன்றதான் இந்த ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்லையும் நம்ம தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தபடியாக is my trip எடுத்துக்கிட்டிங்கன்னா ஹேஷ்டாக் boycott maldives அப்படின்ற ட்ரெண்டு இந்தியர்கள் மத்தியில் ரொம்ப பெருசாக மாறி இருக்கு. இந்தியாவோட நிலைப்பாட்டை நாங்கள் மதிக்கிறோம். இதனாலேயே இந்த மால்தீவுக்காக ஃப்ளைட் புக்கிங்ஸ்லாம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா இவங்க அறிவிச்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே இன்னொரு விஷயமே இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது மாலத்தீவுக்கு மரண அடியாக தான் தொடர்ந்து விழுந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸ்டாப் ப்ரமோட்டிங் maldives, இந்த ஒரு விஷயம் இப்போ பூதாகரமாக மாறி இருக்குங்க. It means சுற்றுலா சார்ந்து யாராவது விரும்புகிறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட சில நாடுகளை நம்ம பட்டியலிடுவோம், அந்தந்த ஏஜென்சிஸை ஃபுல்லாக பட்டியலிடும். அந்த பட்டியலில் maldives இனிமேல் ப்ரொமோட் பண்ண வேண்டாம், அதை நம்ம ப்ரொமோட் பண்ணோன்னா அப்புறம் இந்தியர்களோட ஒட்டுமொத்த கோபத்துக்கு நாம ஆளாவும், அப்புறம் நம்மளோட சர்வீஸை அவங்க புறக்கணிக்க நேரிடும் சொல்லிட்டு தான் இந்த ஒரு ப்ரொபகண்டா இப்போ பெருசாக முன்னெடுக்கப்பட்டுட்டு இருக்கு.
இந்த டூரிசம் ட்ரேட் அசோசியேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஐஏடிஓ, அதாவது Indian Association of Tour Operators, அப்புறம் டிஏஏஐ அதாவது Travel Agents Association of India, அப்புறம் T A F I Travel Agents Federation of India, A T O A I Adventure Tour Operators Association of India and கடைசியா A D T O I Association of Domestic Tour Operators. இப்படி இத்தனை டூரிசம் ட்ரேட் அசோசியேஷன்ஸ் இருக்கு பார்த்தீங்களா. இவங்க எல்லாருமே மால்தீவ்ஸை ப்ரொமோட் பண்ணுறதா ஸ்டாப் பண்ணிட்டு இருக்காங்க. சரி ப்ரோ, maldives அவங்க ப்ரொமோட் பண்ண மாட்டாங்க அப்படின்னா வேற எந்தெந்த பகுதிகளை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் அவங்க ஒரு வேலையை பார்த்து வச்சிட்டாங்க. அதாவது ப்ரொப்போஸ்டு ஆல்டர்னேட்டிவ் டெஸ்டினேஷன்ஸ் இப்போ எது எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல லட்சத்தீவு தான் வந்திருக்கு. ரெண்டாவது இடத்துல நம்ம அந்தமான் நிக்கோபார் ஐலாண்ட்ஸும் ஸ்ரீலங்கா, மொரிஷியஸ், பாலி, ஃபுகெட் இந்த பகுதிகளெல்லாம் கொண்டு வந்திருக்காங்க ஆல்டர்னேட்டிவ் டெஸ்டினேஷன்ஸாக. இந்த சுற்றுலா போக விரும்புகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான பட்டியலில். maldives பண்ண அந்த ஒரு தப்புங்க, எவ்வளோ பேர் திரண்டு எழுந்திருக்காங்க பாருங்க, மாவனை இந்தியா பற்றிய தப்பாக பேசுறீங்க அப்படின்னுட்டு. இதில் இன்னொரு சர்ப்ரைசிங் எலிமெண்ட்டாக பார்த்தீங்கன்னா இஸ்ரேலும் உள்ள வந்திருக்கு. இஸ்ரேல் கவர்மெண்ட் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இந்த லட்சத்தீவு பகுதியில் டீசாலினேஷன் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, இதை நாம சில ஆண்டுகளுக்கு முன்னாடி பிளான் பண்ணியிருந்தோம், நாம் எதுக்காக இதை திரும்ப இப்போ ஆரம்பிக்க கூடாது, திரும்பவும் லட்சத்தீவுல பாதியில் நிற்கிற அந்த வேலையை நாம ஆரம்பிக்கலாமே அப்படின்னு இஸ்ரேல் கேட்டிருக்குங்க. எப்பேற்பட்ட விஷயமா மாறி இருக்கு பாருங்க. இந்தியாவுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக இஸ்ரேல் இந்த அளவு இறங்கி வந்திருக்கு. அது என்ன ஏதோ ப்ராஜெக்ட் பேர் சொல்றீங்க புரியல அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்க ஸ்க்ரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களே ஒரு ஜீப்பு, இது மாதிரி ஒரு பிளான்ட்டே லட்சத்தீவுல வந்தா எப்படி இருக்கும், அதுதாங்க அந்த ப்ராஜெக்ட். It means கடல் நீரை குடிநீரா மாத்திர திட்டம். ரொம்ப நாட்கள் வெயிட் பண்ண வேண்டியதெல்லாம் இல்லை, பட்டு பட்டு பட்டுன்னு அடுத்தடுத்த சில நிமிடங்களிலேயே கடல் நீர் குடிநீரா மாறி நிற்கும், சுத்தமான குடிநீரா மாறி நிற்குது. அப்பேற்பட்ட பிளான்ட் சார்ந்து தான் அந்த ப்ராஜெக்ட். இஸ்ரேலோட பேக்ல நம்ம லட்சத்தீவுல நடக்க போற அந்த ப்ராஜெக்ட். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இஸ்ரேலுக்கு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அப்ப இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் மோடி அவர்களும் ஒரு ஜீப்ல பயணிச்சிருப்பாங்க. இந்த ஜீப்ல பின்னாடி பார்த்தீங்கன்னா சில காம்போனன்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மெக்கானிசம் சார்ந்த காம்போனன்ட்ஸ் இருக்கும். இது என்னன்னா கடல் நீர் இருக்கு பார்த்தீங்களா, அதை அப்படியே அந்த நேரத்திலேயே குடி தண்ணீரா மாத்தி கொடுத்துச்சு. மோடி அவர்களுக்கு பெஞ்சமின் அவர்கள் அந்த நீரை கொடுக்குறாரு. மோடி அவர்கள் குடிச்சிட்டு அவர் ஆடி போறாரு, என்ன கண்ணு முன்னாடி இது போல கடல் நீரை குடிநீரா மாத்திருக்கீங்கன்னு இந்த ப்ராஜெக்ட் சார்ந்த அப்பவே ரெண்டு நாட்டு தலைவர்களும் பேசியிருந்தாங்க. அதுக்கு இப்போ இந்த லட்சத்தீவு விவகாரத்தை தான் உயிர் கிடைச்சிருக்கு. ஸோ இஸ்ரேலோட பேக்கில் நம்ம லட்சத்தீப்ல டீசலினேஷன் பிளான்ஸ் வருது அப்படின்னா அதுக்கு ஆரம்பமே அந்த ஜீப்பா மட்டும்தான் இருக்க முடியும். அதுவும் அந்த ஜீப்ல பயணிச்சு முடிச்ச பிற்பாடு பிரதமர் மோடி அவர்களும் பிரதமர் பெஞ்சமின் அவர்களும் ஒரு விஷயத்தை கிளைம் பண்ணாங்க, ஃபியூச்சர் வெஹிக்கிள் இது அப்படின்னாங்க. ஏன்னா எதிர்காலத்துல தண்ணீர் பஞ்சம் கண்டிப்பா தலைவிரிச்சு ஆடும், அந்த நேரத்துல இது போல வாகனங்கள் தான் தேவையான ஒண்ணுன்னு சொல்லியிருந்தாங்க இந்த ரெண்டு நாட்டு தலைவர்களும். அண்ட் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டர் சொல்றேன், இஸ்ரேலிய மக்கள் இருக்காங்களே அவங்களோட அறுபது சதவீதத்துல இருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் இந்த தண்ணீர் பிரச்சனை தீர்த்து வைக்கிறது பார்த்தீங்கன்னா இது போல் டீசாலினேஷன் பிளான்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எண்பது சதவீதம் வரைக்கும் அங்கே இருக்க மக்கள் சார்ந்து தண்ணீர் பிரச்சனை தீர்த்து வைக்கிறது. ஸோ இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் ஃபியூச்சர் எதை நோக்கி போயிட்டு இருக்குன்னு. இவ்வளோ விஷயங்கள் ஒரே நேரத்தில் இந்தியாவுக்கு சாதகமாகவும் மால்தீவ்ஸுக்கு பாதகமாகவும் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கு விதை நாம போட்டதே இல்லைங்க. இந்தியாவை முறைச்சிக்க ஆரம்பிச்சது முதல்ல maldives தான். நாம் அவ்வளோ பண்ணியிருக்கோம் அவங்களுக்கு. அந்த நாட்டில் ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தது நாம தான். ராஜீவ்காந்தி பிரதமராக இருந்தப்ப நம்ம நாட்டு இராணுவத்தை அங்கே அனுப்பி ஆட்சியை காப்பாற்றி கொடுத்தாரு. கொரோனா வேக்சின் சார்ந்து உலகம் முழுக்க தட்டுப்பாடு ஏற்பட்டப்ப இந்தியா தான் maldives கொடுத்து உதவுச்சு. இதுமாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பண்ணியும் maldives பார்த்தீங்கன்னா இப்போ என்ன வேலையை காமிச்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஓகே, மத்திய அரசு அடுத்த ஒரு அதிரடி திட்டத்துக்கு ரெடி ஆயிருக்காங்க. அது என்னன்னா, லட்சத்தீவை நாம மால்தீவ்ஸை விட ஒரு படி மேலே மாற்றி காட்ட ஒரு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓப்பனாக தெரியுது. நாம் எதுக்காக ஒரு ஏர்போர்ட்டை புதுசாக இந்த லட்சத்தீவுல ஏற்படுத்தக்கூடாது அப்படின்ற யோசனை இப்போ பெருசாக உள்ள போயிட்டு இருக்குங்க. இந்த யோசனை மட்டும் இம்ப்ளிமெண்ட் ஆகிற பட்சத்தில் லட்சத்தீவுல புதிய விமான நிலையம் அமைஞ்சிரும். அது அமைஞ்சிடுச்சுனாலே போதும், நிறைய சுற்றுலா பயணிகளோட மெயின் ஹப்பா இந்த லட்சத்தீவு மாறுறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அங்கே ஆல்ரெடி இருக்கு விமானம் லேண்ட் ஆகிற அளவுக்கும் டேக் ஆஃப் ஆகிற அளவுக்கும் ஓடுதளம் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. பட் புதுசாக ஒரு ஏர்போர்ட்டே வந்துச்சுன்னா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஓகே, ஒரு பக்கம் சாதகங்களை பார்த்துட்டோம், இன்னொரு பக்கம் பாதகங்களே பார்த்துடலாமே. It means லட்சத்தீவுல இருக்க சில முக்கியமான சவால்கள். இந்த சவால்களை நாம திறம்பட சமாளித்து வெளியே வந்துட்டாலே மால்தீவ்ஸ்க்கு இணையா லட்சத்தீவை மாத்துறது கிடையாது, மால்தீவ்ஸை விட ஒரு படி மேலே லட்சத்தீவை மாற்றி காட்ட முடியும். அந்த சவால்களை பற்றி சொல்கிறேன். இதில் முதல் சவால், இந்த மால்தீவ்ஸில் இருக்கிற முப்பத்தி ஆறு தீவுகள் வரைக்கும் இருக்கு பாருங்க. அதில் மனுஷங்க பெருசாக வாழாத ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு தீவுகள் வரைக்கும் கூடுதலாக இருந்துட்டு இருக்கு. ஓகேவா? இதில் வெறும் பத்து தீவுகளில் மட்டும் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டூரிசம் ப்ராஜெக்ட் ஒன்று இந்த இடத்துல ஆரம்பிக்கிறதுக்கு ஆயத்த பணிகள் மேற்கொள்ளப்படுச்சு. அது இந்த Lakshadweep development authority regulation, it means L D A R அப்படின்னு சொல்லுவாங்க. இதன் கீழே தான் இந்த டூரிசம் ப்ராஜெக்டை அப்போ அவங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் அப்போ ஒரு குற்றச்சாட்டு எழும்புச்சுங்க, இது வந்து சுயாதீனமாக கிடையாது இந்த ப்ராஜெக்ட், நாமளா தன்னிச்சையாக கொண்டு வர ப்ராஜெக்ட் மாதிரி தெரியல. மால்தீவியன் மாடல் இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி லட்சத்தீப்ல இது போல நம்ம ப்ராஜெக்டை முன்னெடுக்கிற மாதிரி இருக்கு, எதுக்கு இங்கே காப்பி அடிச்ச மாதிரி அப்படி அப்படின்ற விமர்சனம் எழுந்தது எப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கும் போது எழுந்துருச்சு. ஸோ இந்த மால்தீவியன் மாடல் இருக்கு பாருங்க, இதை புறந்தள்ளிட்டு அங்கே இண்டிஜினியஸாக ஒரு மாடல் வந்தால் மட்டும்தான் ப்ராஜெக்ட் இன்னும் சிறப்பாக நடக்கும். ஸோ இதை நம்ம பொதுப்படையாக முதல் சவாலாக பார்த்துடலாம். ரெண்டாவது சவால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டூரிஸ்ட்லாம் இங்கே வராங்க பார்த்தீங்களா, அவங்க அதிகபட்சம் ஏழு நாட்கள் வரைக்கும் அவங்க தங்க முடியும். ஓகேவா? இந்த லிமிட்டேஷனை கொஞ்சம் மாற்றி விடலாம். இன்னொன்று, இந்த விசிட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க lakshadweep லோக்கல் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களே, இவங்க மூலமாக மட்டும்தான் ஃபுல்லாக உள்ளே சுற்றி பார்க்குற மாதிரி ஏற்பாடுகள் இருக்குங்க. ஸோ இது அடுத்த லெவலுக்கு போயிட்டு இந்த டூரிஸ்ட் விரும்புகிற விஷயங்களை பண்ணலான்ற மாதிரி வந்துச்சுனாலும் இன்னும் சிறப்பாக இருக்கும். அண்ட் மது விற்பனை கூட இங்கே ரொம்ப ரொம்ப அமோகம்லாம் கிடையாது, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. டூரிஸ்ட் உள்ளே வராங்கன்னா இந்த விஷயம்லாம் பார்த்து வருவாங்க. மூன்றாவது சவால் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் கனெக்டிவிட்டி. லட்சத்தீப்பை பொறுத்த வரைக்கும் லிமிடெட் தான். இதில் இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறதா இருந்தால் நம்மளோட அதர் செல்லுலார் நெட்வொர்க் இருக்குது பார்த்தீங்களா, அந்த டேட்டாலாம் இங்கே சுத்தமாக ஃபங்க்ஷனே ஆகாது. பிஎஸ்என்எல் இருக்குது பாருங்க, அதோட ஃபங்க்ஷன் மட்டும்தான் இங்கே இருக்கும். ஸோ பிஎஸ்என்எல் மட்டும்தான் இங்கே சர்வீசஸை ஆஃபர் பண்ணிட்டு இருக்கு.
இந்த டிஜிட்டல் பேமெண்ட் மெத்தட்ஸ் இருக்குல்ல, இதை தான் மேக்ஸிமம் சுற்றுலா பயணிகள் விரும்புவாங்க. அவங்க இங்கே வந்து இது போல் பேமெண்ட்டை மேற்கொள்கிறப்ப அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல. ஸோ இதையும் கவனத்தில் எடுத்தால் சிறப்பாக இருக்கும். நாலாவது சவால் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பது பீச் வில்லாஸு, நூற்று நாற்பது வாட்டர் வில்லாஸு, முந்நூற்றி எழுபது ரூம் வில்லா, இது எல்லாமே கட்டி முடிக்க மத்திய அரசு ஆயத்தமாக இருக்கு. ஆனால் சூழல் வளம் இருக்குல்ல, இந்த இயற்கை வளம், இது பாதிக்கிற அபாயமும் இருந்துட்டு இருக்கு. ஸோ ஈகோ சிஸ்டம்க்கு பாதிப்பு வந்து நம்ம இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் மேற்கொள்றதான்ற ஒரு பெரிய ஐயமும் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இது இன்னும் நீண்டு யோசிச்சுட்டு இல்லாமல் இதுக்கு ஒரு முடிவு கட்டினா சிறப்பாக இருக்கும். ஸோ இப்போ வரைக்கும் என் கண்ணில் தென்பட்டது இந்த நான்கு சவால்கள். இதை நம்ம கடந்துட்டாலே மாலத்தீவை விட ஒரு படி மேலே சிறந்த ஒரு டூரிஸ்ட் ஹப்பை நம்ம இந்தியாவில் இருக்க ஒரு யூனியன் டெரிட்டரியில நாம கிரியேட் பண்ண முடியும். அதுதான் lakshadweep. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவுக்கு எதுக்காக இப்போ மட்டும் மாலத்தீவு இந்திய அரசுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்திருக்காங்க அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரலாம். ஒன்றும் இல்லைங்க, அங்கே அதிபர்கள் இருக்காங்களே, அதில் ஒவ்வொரு அதிபரும் ஒவ்வொரு நாட்டுக்கு ஆதரவாக இருப்பாங்க. மெஜாரிட்டியாக பார்த்தீங்கன்னா அங்கே வர அதிபர் ஒன்று சைனாக்கு ஆதரவாக இருப்பார், இல்லைன்னா இந்தியாவுக்கு ஆதரவாக இருப்பார். இப்போ கடைசியாக அங்கே தேர்வு பண்ணப்பட்டிருக்க மாலத்தீவு அதிபர் பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க சைனாக்கு ஆதரவு. ஸோ அதனால் இவ்வளோ பஞ்சாயத்து மூண்டுகிட்டு இருக்கு. அந்த அதிபர் பரப்புரையப்போ ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், நம் நாட்டை விட்டு அந்நியர்களை வெளியேற்றுவோம்னு சொல்லிட்டு. ஏதோ நாம நமக்காக மட்டும் அங்கே இருக்க மாதிரி அவங்க பேசியிருந்தாங்க. ஆனால் நம்ம நாட்டு சோல்ஜர்ஸ் அங்கே இருக்காங்களா இல்லைன்னு சொல்லலை, பட் மாலத்தீவு நலன் சார்ந்தும் தான் அங்கே இருந்துகிட்டு இருக்காங்க. பிரச்சனை வரும்போதெல்லாம் நம்ம தேவைப்பட்டோம், இப்போ பார்த்தீங்களா நம்ம தேவையில்லைன்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷனை கையில் எடுத்திருக்காங்க. அந்த நாட்டோட அதிபர் மைண்ட் செட்டே எப்படி இருக்குன்னா, அப்போ அந்த கவர்மெண்ட்ல இருக்கிற மற்றவங்க மைண்ட் செட் மட்டும் எப்படி இருக்கும், அதோட விளைவாக தான் அந்த வார்த்தைகள்லாம் பார்த்துருந்தோம். நம்ம நாடை பற்றியும் நம்ம நாட்டு மக்களை பற்றியும் நம்ம பிரதமரை பற்றியும் அவங்க அவதூறாக பேசுறது அவ்வளோ விஷயங்கள். ஓகே, ஐஓஆர் அதாவது இந்தியன் ஓஷன் ரீஜன் சொல்லுவோம். இந்தியாவோட கீ நெய்பர் பார்த்தீங்கன்னா இந்த இந்தியன் ஓஷன் சார்ந்து maldives தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாம எதை டார்கெட் பண்ணுறோமோ அதை தான் சைனாவும் டார்கெட் பண்ணும். ஏன்னா இந்திய பெருங்கடல் சார்ந்து யாரோட கை ஓங்கி இருக்குன்றதுல இந்தியாவுக்கு சைனாக்கு இடையில மிகப்பெரிய போட்டி எப்பவும் போய்கிட்டு தான் இருக்கும். ஸோ நம்ம maldives கூட ஏற்கனவே நெருங்கிய நட்பு நாடு. ஆனால் சைனாக்கு அது பொறுக்கலை, நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த நேரம் அமைஞ்சிருக்குல்ல, அதை சைனா உள்ளே போற ஆரம்பிச்சிருக்காங்க. சாகர்னு சொல்லுவாங்க, அதாவது security and growth for all in the region. இந்த மாலத்தீவு சார்ந்தும் சரி, அந்த பிராந்தியம் சார்ந்தும் சரி, எல்லா நிலப்பரப்பு சார்ந்த பாதுகாப்பை உறுதிப்படுத்துறதுக்கு இந்திய ராணுவ வீரர்கள் நிலை கொண்டிருக்காங்க. அவங்கள வெளியேற்றணுன்றதான் மாலத்தீவு அரசோட அடுத்த டார்கெட்டாக இருந்துகிட்டு இருக்கு. பரப்புரை எப்போ சொன்னாங்க பார்த்தீங்களா, அதை இப்போ செயல்படுத்த முனைப்பு காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம இந்தியாவோட பாலிசி என்ன தெரியுமாங்க, நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் அப்படின்ற பாலிசி தான். நம்மளோட அண்டை நாடுகள் இருக்குல்ல, அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவிகளை பண்ணுவோம், அதுதான் நம்மளோட கொள்கைன்னு இப்போ வரைக்கும் ஏட்டுல மட்டும் இல்லாமல் செயல்பாட்டிலையும் காமிச்சிக்கிட்டு இருக்கோம். அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்க நாடுக்கு எதிராக தான் மாலத்தீவு இப்போ திரும்பி நின்றுக்கிட்டு இருக்கு. இந்திய ராணுவம் அங்கே இருக்கிறது நம்ம நலனுக்கு மட்டும் இல்லை, அவங்க நலனுக்குன்றது இப்போ மக்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் தான் மாலத்தீவோட இப்போதைய அதிபர் முகமது மியூசு. இவர் இப்போ சைனா கிளம்பி போயிருக்கா அப்படிங்க. அங்கே போனவர் ஒரு ஈவெண்ட்டில் சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என்ன தெரியுமா குறிப்பாக அதில் சொன்ன விஷயம், இது போல் சீனர்கள் அதிகமாக மாலத்தீவுக்கு வாங்க, அவர் கோட் பண்ற விஷயம் பாருங்க, சீனர்கள் அதிகமாக மாலத்தீவுக்கு வாங்க, ஏற்கனவே நீங்க தான் இங்கே டாமினண்ட்டாக இருக்கீங்க, அவ்வளோ பேர் சைனாலேருந்து மாலத்தீவுக்கு வந்துட்டு இருக்கீங்க சுற்றுலா பயணிகளா, அது இன்னும் அதிகமாக்குங்க அப்படின்னு இருக்காரு. இவர் பேசுறதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இந்தியா வர்சஸ் maldives விவகாரம் இருக்குல்ல, இந்த எஸ்கலேஷனை குறைக்கிற மாதிரி தெரியல, இன்னும் அடுத்த லெவல் கொண்டு போற மாதிரி இருக்கு. ஏற்கனவே மாலத்தீவு அரசுல இருக்கிற சில பேர் வாய் விட்டதுக்கு என்னென்ன நடந்துகிட்டு இருக்குன்னு பார்க்குறோம். இது பத்தான்னு இவரு சைனால போய் உட்காந்துக்கிட்டு சைனா இருக்கேன் கூட அப்படின்ற தைரியத்துல இந்த வார்த்தையில விட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா சைனா நம்பனவங்களை என்னென்ன பண்ணுன்னு கடந்த கால வரலாறு ஆகச்சிறந்த சான்று. ஒரு பக்கம் இலங்கை, இன்னொரு பக்கம் பாகிஸ்தான், அந்த பட்டியலை மூணாவதா மாலத்தீவு வந்துருமோன்ற ஒரு பயம் நமக்கு இருக்கு. ஆனா அந்த நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகளுக்கு இருக்கான்னு தெரியலங்க. பார்க்கலாம் கொஞ்ச காலத்திலேயாச்சும் இவங்க சைனா புரிஞ்சுக்கிறானா இல்லையான்னு சொல்லிட்டு. மக்களே, இந்த கான்டென்ட் சார்ந்து உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் லீவ் பண்ணி எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.